இது நம்மளை மட்டும் பாதிக்காது. இன்னைக்கு மாதிரி என் கூட இருக்கிறவங்களுக்கும் ஆபத்தை உருவாக்கலாம். சந்தனாவையும் அவளோட குடும்பத்தையும் பாதுகாக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குது. அதுக்கு நான் ஏதாவது ஒரு ஏற்பாடு செய்யணும். முடிவெடுத்த ஹரிஷ், உங்கள் அட்வைஸுக்கு ரொம்ப thanks. நான் இதை எப்போவுமே மனசில் வச்சுக்கிறேன் என்றான். நான் சொன்னதை நீ சீரியஸாக எடுத்துக்கிட்டதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் ஆளுங்களை விட்டு நான் உனக்கு நிறைய பிளாக் ஃப்ரூட்ஸை கொண்டு வந்து தர சொல்கிறேன். நீ அதை வச்சு அவங்க உயிரை மட்டும் காப்பாற்றி கொடு. அதுக்கப்புறம் உனக்கு எப்போ எந்த உதவி தேவைப்பட்டாலும் என்னை கூப்பிடலாம். உனக்காக நான் கண்டிப்பாக வந்து நிற்பேன். உறுதியளித்த சைமன் அவன் ஆட்களையும் கூட்டிக் கொண்டு அங்கிருந்து விடைபெற்று சென்றான். அவர்கள் போன பிறகு ஹரிஷ் டைனிங் ஹாலுக்கு திரும்பி வந்தான். சந்தனா, அக்ஷரா, தர்ஷினி மூன்று பேரும் இன்னும் சேரில் வைத்து கட்டப்பட்ட நிலையிலேயே இருந்தனர். அவர்களின் கண்களில் பீதி தெரிந்தது. பயப்படாதீங்க, அவங்க எல்லாரும் போயிட்டாங்க. இனிமே எந்த பிரச்சனையும் இல்லை. உங்கள் யாருக்கும் எந்த அடியும் படலைல? ஹரிஷ் அக்கறையாக கேட்க மூவரும் ஒரே நேரத்தில் இல்லை என்று தலையாட்டினர். ஹரி, இங்கே என்ன நடக்குது? அவங்கெல்லாம் யாரு? சந்தனா பயத்துடன் கேட்டாள். அதான் சொன்னேனே பேபி, ஒன்றும் இல்லைன்னு. அவங்க வேற ஒரு ஆளை தேடி வந்திருக்காங்க. அது நானும் தப்பாக நினச்சிட்டாங்க. சின்ன கன்ஃபியூஷன், அவ்வளோதான். டவுட் கிளியர் ஆன உடனே போயிட்டாங்க. போகும்போது என்கிட்ட மன்னிப்பு வேற கேட்டுட்டு போனாங்கன்னா பார்த்துக்கோயேன். ஹரிஷ் சமாதானம் சொல்லிக்கொண்டே அவர்களுடைய கட்டை அவிழ்த்து விட வர அப்போது திடீரென்று முன் கதவு திறக்கப்படும் சத்தம் கேட்டது. திரும்ப யாராது? ஹரிஷ் டென்ஷனுடன் நிமிர்ந்து பார்க்க வந்தது அக்ஷராவின் அப்பா உமாநாத். அங்கிருக்கும் சிச்சுவேஷனை பார்த்து ஒரு நிமிடம் ஸ்டன்னாகி நின்றவர், ஹரிஷ், நீ இங்க என்ன பண்ற என்று கேட்டார். அக்ஷராவையும் மற்ற இரு பெண்களையும் அதிர்ச்சியுடன் பார்த்தவர் அவர்களின் கைகள் கட்டப்பட்டிருப்பதைக் கண்டு, என்ன நடக்குது, எதுக்குடா இவங்க எல்லாரையும் கட்டி வச்சிருக்க என்று கோபத்துடன் கத்தினார். ஐயோ அங்கிள், நீங்க நினைக்கிற மாதிரி நான் எதுவும் பண்ணல. இங்க என்ன நடந்துச்சுன்னா, ஏதோ சொல்ல வந்த ஹரிஷுக்கு நடந்ததை எப்படி எக்ஸ்பிளைன் செய்வது என்று தெரியவில்லை. அவன் மேல எந்த தப்பும் இல்லை. சந்தனா அவள் பங்குக்கு சொல்ல அது எதுவும் உமாநாத்தின் காதில் விழவில்லை. அந்த அளவிற்கு அவர் கோபமாக இருந்தார். என்ன நடந்தது என்பதை சொல்வதற்காக அக்ஷரா சேரிலிருந்து எழுந்து நிற்க முயற்சிக்க அவ்வளவு நேரம் கட்டப்பட்டிருந்ததால் அவள் நிற்க முடியாமல் கால் மடங்கி கீழே உட்கார்ந்தாள். வலி தாங்க முடியாமல் அவள் அழத் தொடங்க அது உமாநாத்தை இன்னும் கோபப்படுத்தியது. டேய், நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டா, எதுக்காக என் பொண்ணை இப்படி பண்ண என்று மீண்டும் அவனை பார்த்து நடுங்கும் குரலில் கத்தியவர் அவனை அடிப்பதற்கு வந்தார். அதற்குள் அவரது கையை பிடித்து தடுத்த அக்ஷரா, பா அவசரப்படாதீங்க.
இவ்வளோ கோபம் வரும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஹரிஷ் கவலையுடன் சொல்ல, தன்னோட பொண்ணை அந்த சுச்சுவேஷனில் பார்க்குற எந்த அப்பாவும் அப்படி தான் ரியாக்ட் பண்ணுவாங்க ஹரி. சந்தனா அவனை சமாதானப்படுத்த முயற்சித்தாள். ஹரிஷும் புரிந்தது போல மௌனமாக இருக்க, அப்போது அவ்வளவு நேரம் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்த தர்ஷினி, என்னை இங்கே இறக்கி விட்டுருங்க, நான் டாக்ஸி பிடிச்சு வீட்டுக்கு போய்க்கிறேன் என்று கூறினாள். ஹரிஷ் பதில் சொல்வதற்கு முன்பாக, இரு தர்ஷினி, எனக்கு மார்க்கெட்டில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் வாங்கணும், நான் அங்கே இறங்கிக்கிறேன், அதுக்குள்ளே ஹரி உன்னை வீட்டில் ட்ராப் பண்ணிடுவான் என்ற சந்தனா அதன் பிறகு ஹரிஷின் பக்கம் திரும்பி, நைட் உனக்கு என்ன வேணும், நானே சமைக்கிறேன் என்று ஆசையாக கேட்டாள். அவள் சொன்னதை கேட்டு ஹரிஷுக்கு மினி ஹார்ட் அட்டாக்கே வருவது போல இருந்தது. காரை சடன் பிரேக் போட்டு நிறுத்தியவன் சந்தனாவை நம்ப முடியாமல் பார்த்தான். இந்த 3 வருடங்களில் சந்தனா எப்போதாவது அவனுக்கு சமைத்து கொடுத்திருக்கிறாளா என்பது கூட அவனுக்கு நினைவில்லை. பேபி, நிஜமாவா சொல்ற? அம்மா, முதல்ல உனக்கு சமைக்க தெரியுமா? ஹரீஷ் கேட்க சந்தனா அவனை முறைத்தாள். இந்த கொஞ்ச வருஷமாக நான் கிச்சன் பக்கம் போக முடியாமல் பிஸியாக இருந்தேன், அதுக்காக எனக்கு சமைக்க தெரியாதுன்னே முடிவு பண்ணிட்டியா? இன்னைக்கு நான் சமைச்சு தரேன், சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லு. அவள் சொல்ல அதை கேட்டு ஹரீஷுக்கு சந்தோஷமாக இருந்தது. ஒரு சாதாரண கணவன் மனைவிக்கு இடையில் நடக்கும் இந்த மாதிரியான சின்ன சின்ன சந்தோஷங்கள் தன்னுடைய வாழ்க்கையிலும் நடப்பதை நினைத்தவனுக்கு சத்தமாக விசிலடிக்க வேண்டும் போல இருந்தது. இத்தனை வருடங்களில் எத்தனையோ முறை அவன் சந்தனாவுக்காக சமைத்து கொடுத்திருக்கிறான். அதையும் சந்தோஷமாகத்தான் செய்தான். இன்றைக்கு முதல் முறையாக அவளாக செய்யப்போகிறேன் என்று சொன்னதும் அவனால் உற்சாகத்தை கட்டுப்படுத்தவே முடியவில்லை. அவள் சொன்னது போலவே மார்க்கெட்டில் அவளை இறக்கிவிட்டவன், பேபி, நீ வேணுங்கிறத வாங்கிட்டு கால் பண்ணு, நான் அதுக்குள்ளே தர்ஷினியை ட்ராப் பண்ணிட்டு வந்துடுறேன் என்று சொன்னான். அவனுடைய குரலில் தெரிந்த குதூகலத்தை கவனித்த சந்தனா ஹரீஷுக்குள் இருந்த ஏக்கத்தை புரிந்து கொண்டாள். இனிமேல் எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் ஹரீஷுக்கு கொஞ்ச நேரம் ஒதுக்கி தர வேண்டும் என்று தனக்குள் நினைத்தவள் அவனை பார்த்து அழகாகச் சிரித்தாள். சும்மாவே சந்தனா மீது பைத்தியமாக இருக்கும் ஹரீஷ் இப்போது மொத்தமாகவே கிளீன் போல்ட் ஆகிவிட்டான். சந்தனாவை மார்க்கெட்டில் இறக்கிவிட்டதும் தர்ஷினியும் ஹரீஷும் மட்டும் காரில் இருக்க, பாஸ், உங்கள் ரெண்டு பேரையும் இப்படி பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் உங்களை போய் முன்னாடி மோசமாக ட்ரீட் பண்ணிட்டேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கில்ட்டியாகவும் இருக்குது என்றாள் தர்ஷினி. பரவாயில்ல தர்ஷினி, நீ எப்போவுமே சந்தனாவுக்கு நல்லதுதான் நினைப்பேன்னு எனக்கு தெரியும். இப்போ கூட உன் ஃப்ரெண்டுக்கு இப்படி ஒரு லைஃப் அமைஞ்சிருக்கேன்னு பொறாமப்படாமல் சந்தோஷப்படுற பாத்தியா? அதுலேயே சந்தனா மேலே நீ வச்சிருக்க அன்பு தெரியுது. அப்புறம் நானே உன்கிட்ட பேசணும்னு நினச்சேன். நான் உனக்கு ஒரு நல்ல ஆஃபர் கொடுக்கலான் இருக்கேன். அதை மட்டும் நீ ஏற்றுக்கிட்டேன்னா உன் வாழ்க்கையே வேறு மாதிரி ஆகிடும். ஹரீஷ் சொல்ல தர்ஷினி அவனை ஆர்வமாக பார்த்தாள். என்னப்பா சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல சொன்ன தர்ஷினிக்கு ஆர்வம் தலை தூக்கியது. நானும் என் ஃப்ரெண்டு தீபக்கும் சேர்ந்து சென்னையில் ஒரு பெரிய ஹோட்டல் ஆரம்பிக்கலான் இருக்கோம். இதில் உனக்கு ஒரு முக்கியமான போஸ்டிங் தரலான்னு நான் நினைக்கிறேன். அவன் சொன்னதும் தர்ஷினியால் அதை நம்பவே முடியவில்லை. சத்தியமாக இதை நான் எதிர்பார்க்கல பாஸ், திடீர்னு இப்படி ஒரு சர்ப்ரைஸ் தரீங்க என்று அவள் விழிகளை விரித்து கேட்டாள். நான் உண்மையாக தான் சொல்கிறேன். என்னதான் எனக்கு ஃபேமிலி பேக்ரவுண்ட் இருந்தாலும் அது இல்லாமல் தனியாக நான் ஒரு எம்பையரை உருவாக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்காக புதுசாக நிறைய பிஸ்னஸ்களை தொடங்கிட்டு வரேன். அதே மாதிரி அப்படி நான் தொடங்குகிற ஒவ்வொரு பிஸ்னஸ்லையும் எனக்கு நம்பிக்கையான ஆளுங்களை சேர்த்துட்டு வரேன். ஏன்னா எந்த அளவுக்கு நாம் பெரிய ஆளாக வளர்கிறோமோ அதே அளவுக்கு நமக்கு எதிரிகளும் வருவாங்க தர்ஷினி. அதனால் நான் உருவாக்க நினைக்கிற இந்த சாம்ராஜ்யத்தில் என்னை சுற்றி நம்பிக்கையான ஆளுங்களாக இருக்கணும்னு நினைக்கிறேன். And you deserve it. தன் மனதில் இருந்ததை வெளிப்படையாகச் சொன்னான் ஹரீஷ். ரொம்ப thanks pass, நீங்கள் என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வைப்பீங்கன்னு நானே எதிர்பார்க்கல. கண்டிப்பாக நான் அதுக்கு உண்மையானவளாக நடந்துக்குவேன். தர்ஷினியும் பதிலுக்கு சந்தோஷமாக சொன்னாள். அப்புறம் நீ எனக்கு இன்னொரு ஹெல்ப்பும் பண்ணணும் தர்ஷினி. ஹரீஷ் சற்று தயக்கத்துடன் கேட்க, சொல்லுங்க பாஸ், கண்டிப்பாக நான் செய்கிறேன். தர்ஷினி உற்சாகமாக கேட்டாள். நீ எப்போவுமே சந்தனா மேலே ஒரு கண்ணு வச்சுக்கணும். அவளுக்கு ஏதாவது கஷ்டம் இருந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட தான் முதல்ல சொல்லுவா. அப்படி ஏதாவது இருந்தால் நீ அதை உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணணும். அவன் சொல்ல வருவதை தர்ஷினி புரிந்து கொண்டாள். கவலையே படாதீங்க பாஸ், அவள் எனக்கும் ஃப்ரெண்டு தான். கண்டிப்பாக அவளுக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் உங்களுக்கு அதை தெரியப்படுத்துகிறேன். தர்ஷினி உறுதியாக சொன்ன பிறகுதான் ஹரீஷுக்கு நிம்மதியாக இருந்தது. சந்தனாவிற்காக இவர்கள் இருவரும் அக்கறையுடன் பேசிக்கொண்டிருந்த அதே நேரத்தில் அனுராதா பாட்டி வீட்டில் அவளுக்கு எதிராக ஒரு பெரிய சதி ஆலோசனை கூட்டம் நடந்து கொண்டிருந்தது. கூட்டத்தின் நடுவே அனுராதா சோகமாக அமர்ந்திருக்க அவருடைய நம்பிக்கைக்கு உரிய ஃபேமிலி மெம்பர்ஸ் சுற்றிலும் இருந்தனர். கம்பெனியில் 60% ஷேர் சந்தனாவின் பேரில் இருக்க அது அனுராதாவின் முக்கியத்துவத்தை குறைத்திருந்தது. அதனால் அவர் சற்று சோகமாக இருக்க, அவருக்கு பக்கத்தில் நின்ற கார்த்தியின் மனதில் பல்வேறு திட்டங்கள் ஓடிக்கொண்டிருந்தது. இந்த சிச்சுவேஷனை எப்படி தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது என்பதை பற்றி அவன் கவனமாக யோசித்துக் கொண்டிருந்தான். சந்தனாவையும் அவளுடைய குடும்பத்தையும் வெளியே துரத்த அவன் பக்காவாக ஒரு பிளான் போட்டால் கடைசியில் அதுவே பேக்ஃபயர் ஆகி இப்பொழுது கம்பெனியின் அதிகாரம் மொத்தமும் சந்தனாவின் கைக்கு போய்விட்டது. அதை நினைக்கும்போது கார்த்திக்கிற்கு வெறுப்பாக வந்தது. எப்படியாவது பாட்டியை கைக்குள் போட்டுக்கொண்டு சந்தனாவையும் ஹரிஷையும் பழிவாங்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். அப்போது நிமிர்ந்து எல்லோரையும் ஒரு பார்வை பார்த்த அனுராதா, இப்போ நம்ம கம்பெனியில் 60% ஷேர் சந்தனா கண்ட்ரோலில் இருக்கு. இதை பற்றி உங்கள் யாருக்காவது ஏதாவது ஐடியா இருக்கா என்று கேட்டார். உடனே முன்னால் வந்த கார்த்திக், பாட்டி, எனக்கு என்னமோ சந்தனாவுக்கு இவ்வளோ பெரிய பொறுப்பை சுமக்கிறதுக்கு தேவையான கெப்பாசிட்டி இல்லையோன்னு தோணுது. இது குருவி தலையில் பணங்காய வச்ச கதை தான் என்றான். அங்கிருந்த முக்கால்வாசி பேர் கார்த்தியின் ஜால்ரா என்பதால் அவர்களும் அவனுக்கு ஒத்து ஊதினார்கள். ஒரு சிலருக்கு ஷேர்ஸ் வெளியாளின் கையில் இல்லாமல் அவர்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவரின் கையில் இருப்பது நிம்மதியாக இருந்தாலும் அவர்களும் சந்தனாவை ஆதரிக்கவில்லை. அப்படி செய்தால் பாட்டி மற்றும் கார்த்திக்கின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும் என்று அவர்களுக்கு தெரியும். ஆமாம், எனக்கும் அப்படிதான் தோணுது. இப்போ நாம் பண்ண வேண்டியது என்னன்னா, எப்படியாவது அந்த ஷேர்ஸை சந்தனாவே வந்து நம்மக்கிட்ட கொடுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லுங்க, அனுராதா சீரியஸான முகத்துடன் சொன்னார். பாட்டி, அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். அவ கொடுக்கலான்னு நினச்சாலும் அவளோட டம்மி புருஷன் ஒருத்தன் இருக்கானே, அவன் விட மாட்டான். இப்போல்லாம் ரொம்ப தான் பண்ணுறான் அவன். நம்ம குடும்ப விவகாரம் எல்லாத்துலேயும் உள்ளே வந்து கருத்து சொல்கிறான். அவன் பொண்டாட்டிக்கு ஒன்றுனா மொத ஆளாக முன்னாடி வந்து நிற்கிறான். எனக்கு என்னவோ அவன்தான் சந்தனா மனசை கெடுத்து வச்சிருக்கான்னு தோணுது. இல்லாட்டி அவ நாம் கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த ஷேர்ஸை உங்கள் பேரில் எழுதி கொடுத்துருப்பா. கார்த்திக் கூற அனுராதாவிற்கும் அது உண்மைதான் என்று தோன்றியது. கார்த்திக் சொல்கிறதும் சரிதான். அந்த ஹரிஷ் பையன் இப்போல்லாம் ரொம்ப தான் துள்ளுறான். அதெல்லாம் விட இப்போ ரொம்ப முக்கியம், நாம் எப்படியாவது சந்தனா கிட்ட இருந்து அந்த ஷேர்ஸை வாங்கியே ஆகணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? அனுராதா யோசனையுடன் கேட்டார். பாட்டி, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது. ஆனால் அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்களோன்னு எனக்கு பயமாக இருக்குது. கார்த்திக் ஒரு குள்ள நரித்தனமான பார்வையுடன் சொன்னார். கார்த்திக், எதை தின்னா பித்தம் தெளியுங்கிற நிலைமையில தான் நான் இப்போ இருக்கேன். உனக்கு என்ன தோணுதோ அதை தயங்காமல் சொல்லு என்று அனுராதா அவனை ஊக்கப்படுத்தினார். அது வந்து பாட்டி, சந்தனா கிட்ட வேற ஏதாவது டாக்குமெண்ட்ஸில் சைன் வாங்குற மாதிரி அப்படியே இடையில இந்த ஷேர்ஸ் டாக்குமெண்ட்ஸையும் வச்சிடலாம். அவளை எப்படியாவது டைவர்ட் பண்ணி சைன் போட வச்சிட்டோம்னா போதும். கார்த்திக் சொல்லவும் அங்கிருந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் சிலர் முகத்தை சுளித்தனர். கார்த்திக் சொன்ன விஷயத்தின் அர்த்தம் அவர்களுக்கு நன்றாகவே புரிந்தது. ஆனால் இது ஏமாத்து வேலை இல்லை. அவர்கள் தங்களுக்குள் முணுமுணுத்துக் கொண்டார்கள். ஆனால் பாட்டியின் செல்ல பேரனான கார்த்திக்கை எதிர்த்து பேசும் தைரியம் அவர்களுக்கு வரவில்லை. கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்த அனுராதா, இதை தவிர இப்போதைக்கு நமக்கு வேற வழி இல்லைன்னு தான் தோணுது என்று சொல்லவும் மற்றவர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர்.
கார்த்திக் இப்படித்தான் என்று அவர்களுக்கு முன்னாடியே தெரியும். ஆனால் பாட்டியும் அவனோடு சேர்ந்து இந்த அளவுக்கு தரம் இறங்கி போவார் என்று அவர்களே எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அவர்களுக்கெல்லாம் நேர் எதிராக கார்த்திக்கின் முகத்தில் ஒரு வெற்றி சிரிப்பு தெரிந்தது. டே ஹரீஷ், நான் எத்தனை தடவை திட்டம் போட்டு உன்னை பழிவாங்க நினைச்சாலும் அது எப்படியோ கடைசியில் உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிருது. ஆனால் இந்த தடவை அப்படி நடக்காது என்று தனக்குள் நினைத்தவன் பாட்டியின் முன்னால் முகத்தை பாவமாக வைத்து கொண்டான். இப்படியே ஒரு வாரம் கடந்திருக்க தியானா மீடியாவில் தனது ஆபீஸ் ரூமில் உட்கார்ந்திருந்த ஹரீஷ் தனக்கு முன்னால் இருந்த டாக்குமெண்ட்டுகளை உன்னிப்பாக பார்த்து கொண்டிருந்தான்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.